நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் அபிமான வாலு டிவி. இவன் உங்களில் ஒருவன்.
வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, நான் உங்கள் வாலு. இது உங்கள் அபிமான வாலு டிவி. வாலு டிவி தொடங்கி இன்னையோட நான்கு ஆண்டுகள் நிறைவடைகிறது. ஜூலை இருபதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபதுல இந்த டிவியை நான் தொடங்கினேன். நான் தொடங்கியதிலிருந்து இன்று வரை கிட்டத்தட்ட எண்பத்தி ஏழாயிரம் சந்தாதாரர்களை தாண்டி நமது வாலு டிவி வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கிறது. இது அத்தனைக்கும் நீங்க தான் காரணம். நீங்கள் இல்லாம இந்த வாலுவோட வெற்றி கிடையவே கிடையாது. ஆரம்பத்துல நம்ம பொது அறிவு, நிறைய சினிமா தகவல்கள், புத்தகம் சார்ந்த விமர்சனங்கள் இதெல்லாமே நம்ம பார்த்தோம். அதன் பிறகு எந்த ஒரு கண்டென்ட்லையும் அடங்காம வாலு டிவி அப்படின்னா எல்லா விஷயங்களையும் தொடும் அப்படிங்கிறத உங்களுக்கே தெரியும். நீச்சல் பயிற்சி கொடுத்துருக்கிறது, ஐஐடியான விஷயங்களை நம்ம செஞ்சது, கல்வி சார்ந்த தகவல்களை கொடுத்தது, பொது அறிவு தகவல்னு நிறைய நம்ம பயணிச்சுக்கிட்டே இருக்கோம். இன்னும் நிறைய பயணங்கள் உங்களோட செய்யணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. என்னோட படிப்பின் காரணமாகவும் என்னோட பணியின் காரணமாகவும் ரொம்ப மெதுவாக தான் இந்த டிவி வந்து வளர்ச்சி அடைஞ்சுக்கிட்டே வருது. மறுபடியும் சொல்லணும்னா நீங்கள் இல்லாமல் இந்த வெற்றி சாத்தியம் இல்லை. கிட்டத்தட்ட நான்கு ஆண்டுகள், நாற்பத்தி எட்டு மாதங்கள், இரநூற்றி எட்டு வாரங்கள், நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டு மணி நேரங்கள், இரண்டு லட்சத்தி தொண்ணூற்றி ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி இருபது நிமிடங்கள் உங்களோடு நான் பயணிச்சிருக்கிறேன். நீங்களும் என்னோட இந்த பயணத்தில் இணைஞ்சி வந்திருக்கீங்க. இந்த நட்பு, இந்த பந்தம், இது லைஃப் லாங் தொடரணும். வாலு டிவி இன்னும் பல ஆண்டுகள் கடக்கணும். பல்வேறு தகவல்களை உங்களுக்கு நான் தரணும் ரொம்ப ஆர்வத்தோடையும் விருப்பத்தோடவும் இருக்கேன். மீண்டும் ஒரு முறை நன்றி கூறுகிறேன். உங்களோட ஆதரவு எங்களுக்கு தொடர்ந்து தேவை. நன்றி, வணக்கம்.